புதுச்சேரியில் அடுத்த மாதம் திருமணமாக இருந்த நிலையில் பெண் ஒருத்தவங்க தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. முதல்ல அப்படித்தான் எல்லாரும் நம்பினாங்க. ஆனால் இப்போ அந்த வழக்கில் ஒரு முக்கிய திருப்பம் ஏற்பட்டிருக்கு. அது என்ன விவரம் இந்த தொகுப்பில்.
புதுச்சேரி கொசப்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர்கள் பூபதி அகிலாண்டேஸ்வரி தம்பதி. இவர்களது ஒரே மகள்தான் அம்சப்பிரியா. பெற்றெடுத்த ஒன்றே ஒன்று என்பதால் பாசமழை பொழிந்து வளர்த்துள்ளனர் பெற்றோர். 25 வயது நிரம்பிய பட்டதாரி பெண்ணான அம்சப்பிரியாவுக்கு திருமணமும் நிச்சயிக்கப்பட்டது. ஒரே மகளின் திருமணத்தை ஊரே வியக்கும்படி நடத்த திட்டமிட்ட பெற்றோர்களும் உறவினர்களும் கல்யாண வேலையில் தீவிரமாக இருந்தனர். வரும் ஜனவரி 27ஆம் தேதி திருமணம் நிச்சயிக்கப்பட்டிருந்த நிலையில் வீட்டிலேயே கழுத்தறுக்கப்பட்டு இரத்த வெள்ளத்தில் பிணமாக கிடந்தார் அம்சப்பிரியா. வெளியில் சென்றுவிட்டு வீட்டிற்கு வந்த பூபதியும் அகிலாண்டேஸ்வரியும் தங்களது ஒரே மகள் சடலமாக கிடப்பதை பார்த்து கதறி துடித்தனர். மணமேடையில் அமர வேண்டிய மகள் சவப்பெட்டியில் உறங்கியதை பார்த்து நிலைகுலைந்து போன பெற்றோர் மகளின் மர்ம மரணம் குறித்து உருளையன்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் அம்சப்பிரியாவின் சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்ததோடு இதனை தற்கொலை வழக்காக பதிவு செய்து விசாரணை நடத்தினர். உடல் நலக்குறைவாலோ அல்லது திருமணத்திற்கு விருப்பமில்லாததாலோ அம்சப்பிரியா தற்கொலை செய்து கொண்டிருக்கலாம் என்றே விசாரணை வளையத்தை முடுக்கிவிட்டனர் காவல்துறையினர். ஆனால் பிரேத பரிசோதனை அறிக்கையில் அம்சப்பிரியா பலாத்காரம் செய்து கொலை செய்யப்பட்டதாகவும் ஒன்றுக்கு மேற்பட்டோர் அவரை பலாத்காரம் செய்து சின்னாபின்னப்படுத்தியதாகவும் கூறப்பட்டிருந்ததை பார்த்து காவல்துறையினரே கதிகலங்கி போனார்கள். தற்கொலை வழக்கை கொலை வழக்காக மாற்றி விசாரித்து வரும் காவல்துறையினர் அம்சப்பிரியாவின் வீட்டிற்கு அருகில் வசிக்கும் 2 இளைஞர்களை சந்தேகத்தின் அடிப்படையில் பிடித்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
கல்யாணம் 27ஆம் தேதி ஜனவரி மாதம் கல்யாணத்தை வச்சுருக்காங்க. அதுக்குள்ளங்காட்டியும் நாங்கள் வந்து தேவையில்லாமல் இந்த வேலை செஞ்சுட்டாங்க சார். பொம்பளை பிள்ளையா அடியா நடவடிக்கை எடுக்கணும். இதை கண்டிப்பாக விடக்கூடாது. நடவடிக்கை எடுத்து எல்லாரும் போஸ்ட் ஏதாவது பேப்பர் மூலியமாகவும் 4 பேருக்கு எல்லாம் தெரிகிற மாதிரியும் அவனை விடவே கூடாதுங்க சார்.
21ஆம் நூற்றாண்டிலும் பெண்களின் பாதுகாப்பு என்பது கேள்விக்குறியாகவே இருக்கிறது. இதோ திருமணம் நிச்சயிக்கப்பட்ட நிலையில் இளம்பெண் பட்டப்பகலிலேயே பலாத்காரம் செய்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் பாண்டிச்சேரியை பதற வைத்துள்ளது. ஒளிப்பதிவாளர் ராஜ்குமாருடன் காமராஜ், News 7 Tamil, புதுச்சேரி.